Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தோட்டத்தில் பறித்த தக்காளி வச்சு நம்ம இன்றைக்கி தக்காளி குருமா செய்ய போகிறோம். இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்திக்கெலாம் ஒரு சுவையான ஒரு அருமையான தக்காளி குருமா தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க போயிட்டு நம்ம தக்காளியை பறிச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம நல்ல பழங்களாக பார்த்து பறிச்சுக்கிடுவோம் தக்காளியை. பாருங்கள், நம்ம தக்காளி குருமா செய்கிறதுக்கு விரலி மஞ்சள் இந்த அளவு வச்சுக்கலாம். மிளகாய் வத்தல் ஒரு 5 வத்தல் வச்சுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் வந்து பெரிய சீரகம், 1 ஸ்பூன் சின்ன ஜீரகம், 1 ஸ்பூன் கசகசா, ஒரு 10 முந்திரி பருப்பு. இது எல்லாத்தையும் வச்சு இப்போ அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா இன்னும் இருக்கிற பொருட்களை நம்ம பார்த்துக்குருவோம். நல்லா அம்மியில் நல்லா விழுது போல் அரைச்சிக்குங்க, சொர சொரப்பே இல்லாமல். இல்லைன்னா மிக்சியில் போட்டு நீங்கள் அடிக்கிறதா இருந்தால் நல்லா அரைச்சிக்குங்க. இந்த பொருட்களை மட்டும் நம்ம வச்சு இந்த தக்காளி குருமா செய்யும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு இப்போ அதை வலிச்சு எடுத்துட்டு நம்ம தேங்காய் சில்லை அரைச்சிக்கிடுவோம். சின்ன சைஸு தேங்காயில் ஒரு முடி தேங்காய் வச்சுருக்கோம். இதை அரைச்சிக்கலாம் நல்லா. இப்போ தேங்காய் சில்லையும் நம்ம நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டோங்க. இப்போ எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவு ஒரு கட்டி பூண்டை நம்ம உரித்து வச்சுருக்கோம். இஞ்சி வந்து இந்த அளவு வச்சுக்கலாம். இது ரெண்டையும் வந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி தட்டி அரைச்சிக்கலாம். இது தட்டிட்டு தனியாக வச்சுக்குவோம். இந்த அளவு நல்லா அரைச்சப்புறம் அது தனியாக எடுத்து வச்சுக்குவோம். பாருங்கள், நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டோம். கடாய் வச்சுருக்கோம். கடாய் காஞ்சிட்ருக்குங்க. மசாலா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், 2 ஏலக்காய், பூவு, ஒரு கிராம்பு, பட்டை, கொஞ்சமாக பெரிய சீரகம், சோம்பு எல்லாத்தையும் உள்ளே போட்டு இப்போ தாளிச்சுக்குவோம். பாருங்கள், சோம்பு இந்த அளவு கலர் மாறின உடனே நம்ம சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கோம், தோல் உரித்து வச்சுருக்கோம். ஒரு 100 வெங்காயம் அதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கின உடனே நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 8 தக்காளி வெட்டி வச்சுருக்கேங்க. நல்லா கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. 8 தக்காளிக்கு நம்ம அளவுகள் அரைச்சோம்ல, அந்த பொருட்களோட அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உள்ள தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி இந்த அளவு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்படி வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டையும் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு அப்படியே வதக்கிக்குவோம். கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகிற வரல வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை உள்ளே சேர்த்துக்குவோம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணியும் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், நல்லா தக்காளி குருமா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம தக்காளி குருமா ஊற்றி சாப்பாடு வச்சுருக்கோம். வாங்க நீங்களும் சாப்பிட எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், இன்றைக்கி ரேஷன் அரிசி சாப்பாடுக்கு தான் நம்ம அந்த குருமா வச்சுருக்கோம். இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே இந்த குருமா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு அருமையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.